இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் சொல்லும்போதே எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம் உள்ளத்தை பரவசம் படுத்துகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே தேவாதி தேவன் ரட்சிப்பை கட்டளையிடும்போது, ரட்சிப்பை அந்த மனுஷன் அந்த மனுஷி பெற்றுக்கொள்ளும்போது எவ்வளோ பெரிய மாற்றங்கள் உள்ளத்திலே வருகிறது, குடும்பத்திலே வருகிறது, தேசத்திலே வருகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். ரட்சிப்பு விலையேற பெற்றது. தேவன் இலவசமாய் மனுகுலத்திற்கு வைத்திருக்கிற அந்த ரட்சிப்பு அது விலையேற பெற்றதாய் இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்போது, உள்ளத்தில் அந்த ரட்சிப்பை அனுபவிக்கும் பொழுது அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் வருகிற மாற்றத்தை பாருங்க, எவ்வளவு சந்தோஷமாய் காணப்படுகிறது. வேதத்தை வாசிக்கும் பொழுது தேனிலும் மதுரமுள்ளதாய் வேதம் நமக்கு காணப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.